அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. இவங்க சந்தோஷத்தை அதிக அளவுல விரும்புவாங்க. ஆனா இவங்க மட்டும் சந்தோஷப்படணும் அப்படிங்கிற சுயநலத்தோட வாழ மாட்டாங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழ்வாங்க. நல்ல பேச்சுக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பேச்சுல அழகு இருக்குதுங்க, ஒரு கம்பீரம் இருக்கு. இவங்களுடைய தோற்றம் பார்த்தா எளிமையாதான் இருக்கும். ஆனா இவங்களுடைய குணம் அந்த அளவுக்கு வெள்ளை குணமா இருக்கும். தாய போல எல்லார்கிட்டையும் அன்பாவும் பாசமாவும் பேசுவாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தெளிவா சிந்தனை பண்ணி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுப்பாங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லும் பொழுதும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இவங்க கிட்ட இந்த வார்த்தைய பேசலாமா அப்படிங்கறத ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் செய்வாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற நெளிவு சுழிவுகள் தெரியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்கள் வாழ்க்கையினுடைய நிலை முழுமையாக மாறப்போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்க பொதுவா இந்த நிமிஷத்துல என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுங்களா? தோற்கடிக்கப்பட்டதா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தோற்கடிக்கப்பட்டாங்களா இல்ல தோற்கப்பட்டாங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போயிட்டோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா? கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்கணுங்க. நம்ம தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போயிட்டோமா அப்படிங்கறதுக்கான கேள்விக்கு பதில் நிச்சயமா கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில பதில் கிடைச்சே தீருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க.
அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க கடவுளோட உள்ளத்தை கொண்டவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல அதிகம் விமர்சிக்கப்படக்கூடியவங்களா கூட இவங்க தாங்க இருக்காங்க. யாரா இருந்தாலும் பிரபலமா இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பத்தி குறை கூறி பேசாம இருக்கவே மாட்டாங்கங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை பத்தி பேசாம யாருனாலையும் பெரிய ஆளாவே ஆக முடியாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பலருக்கு பேச்சுரிமையை தரக்கூடியவங்களா இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க தோல்வி அடைந்தவர்கள் இல்லைங்க. மத்தவங்க இவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க என்பதை பத்தி கவலைப்பட தேவையே கிடையாதுங்க. ரிஷபம் ராசியின் குணம் யாருக்குமே தெரியறது கிடையாது. சந்தர்ப்பம் கிடைச்சா சிந்து பாடக்கூடியவங்க ரிஷபம் ராசிக்காரங்க. பட்டம் உயர பறக்க பறக்க சிறிய நூல் காரணம் என்பது போலதாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களோட வெற்றிக்கு ஒரு சிறிய விஷயங்கள் காரணமா இருக்கலாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு தோல்வி பயம் சுத்தமா கிடையாதுங்க. அடுத்தடுத்த நிலைகளை நம்பிக்கையோட எதிர்நோக்கி வாழக்கூடியவங்களா இருக்காங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சொத்துக்களை இழந்தாலும் ரிஷபம் ராசி கவலைப்படுறது கிடையாது. தன்னையும் தன்னை நம்பி வாழக்கூடியவங்களையும் நம்பி வாழும் ரிஷபம் எப்படி தோல்வி அடைந்தவரா இருக்க முடியும்? நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி அடைந்தவரா மட்டும்தான் இருக்க முடியுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக நீங்க வாழ்ந்தது கிடையாதுங்க. கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையா இருந்ததே உங்களுடைய தோல்விக்கு காரணமா இருந்திருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலையை நீங்க மாத்திருக்கீங்க. குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க உங்க கொள்கைகளை மாத்திருக்கீங்க.
ஆனா அவங்க எல்லாரும் உங்களுடைய கௌரவத்தை அழிக்கணும்னு பார்த்திருக்காங்க. ஆனா உங்களுக்கு முக்கியம் கௌரவம் தாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பொறுமையா இருந்திருக்கீங்க இந்த நிமிஷம் வரைக்கும். பொறுமையா இருக்கிறவங்கள கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. ரிஷபம் ராசிக்காரங்க குடும்பத்துக்காகவும் மத்தவங்களுக்கு அவ பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவும் தாங்க பொறுமையா இருந்திருந்தீங்க. நீங்க பொறுமையா இருந்ததுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா கடவுள் உங்க பக்கம் நிக்க போறாருங்க. வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய தைரியத்தை கடவுள் உங்களுக்கு தரப்போறார். கடவுள் உங்களுக்கு கூட இருக்கும்போது உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய தைரியம் உங்க கூட வந்துருங்க. சொல்ல போனா அப்பாவா இருந்தா குடும்பத்துக்காகவும், குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களா இருந்தா அப்பாவுக்காகவும், மனைவியா இருந்தா கணவனுக்காகவும் வாழ்க்கைய அர்ப்பணம் செய்யறாங்க. அவங்களுடைய குணநலன்களை விட்டு கொடுத்துட்டு அடுத்தவங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றாங்க. அதனால யாருனால தோற்கப்படுறோம், தோத்து போறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாமையே குழப்பத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நிலை எப்ப மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்ப நம்மளுக்காக வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்பத்தாங்க இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? நம்மளுக்காக நம்ம வாழ கத்துக்கணும். இந்த உலகம் அப்படிங்கிறது யாருக்காகங்க படைக்கப்பட்ட உலகம்? நமக்காக படைக்கப்பட்ட உலகம். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எதற்காக? நமக்காக. கடவுள் யாருக்காக நம்மளை இந்த உலகத்துல படைச்சிருக்காரு? நமக்காக தான் படைச்சிருக்காரு. வாழ்க்கை என்பது இன்ப துன்பங்கள் கலந்தது. அப்பேற்பட்ட வாழ்க்கையை நமக்காக வாழ கத்துக்கிட்டா போதும். அந்த வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு நம்ம பயக்க கூடாது. அதே சமயம் சந்தோஷம் வந்தாலும் ரொம்பவும் சந்தோஷத்துல மூழ்கி போக கூடாது. நாலு பேருக்கு உதவி செய்யணும். நம்ம வாழ்க்கை அற்புதமா இருக்கும். சொல்ல போனா நம்ம பெரிய வசதியான இடத்துக்கு போகலாங்க. ஒரு காலத்துல ரொம்பவும் கஷ்டப்பட்டு வந்திருப்போம். இருந்தாலும் எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் நம்ம கடந்து வந்த பாதைகளை யோசிச்சு பார்க்கணுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, கடந்து வந்த பாதைகளை எந்த ஒரு மனிதன் யோசிச்சு பார்க்கறானோ அவன் தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த மனிதன். அப்பேற்பட்ட சிறந்த மனிதனாக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. அவங்களுடைய உள்ளம் போலவே அவங்களுடைய வாழ்க்கையும் அற்புதமாக இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருமே தூங்கும் போது காலையில இறந்து விடுவோமா அப்படிங்கறத நினைக்கிறது இல்லைங்க. மரணத்தை நினைக்காம தூங்கும் வர மரணம் நம்ம நெருங்காதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க தோல்விய பத்தி நினைக்க தேவையில்லைங்க. தூங்கும் போது கூட நாளைக்கு எதை சாதிக்க வேண்டும் என்ற கனவு தாங்க உங்களுடைய கனவுல வரும். ரிஷபம் ராசியை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமை அதிக அளவுல இருக்குங்க. ஆனா அது அமைதியான பேச்சு திறமையா இருக்கணுங்க. அவசரப்பட்டு பேசிராதீங்க. மத்தவங்களோட கேள்வி கேட்டா நிதானமா ஒரு பதில கூறுங்க. அந்த ஒரு பதில் அவங்களோட வாயை அடைக்கக்கூடியதா இருக்கணுங்க. திறமை உடையவங்களா நீங்க இருப்பீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாதுங்க. தோல்வி சுத்தமா ரிஷபம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நெருங்க முடியாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க எதை செஞ்சாலும் அது மத்தவங்களுக்கு நன்மையா தாங்க போய் முடியும். கெட்டதா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
கடவுள் உங்கள் மூலமா நினைக்கிறது எல்லாம் நடத்தி காட்டுவாருங்க. ரிஷபம் ராசிக்காரங்க சாதனை படைத்து ஏட்டில் பொறிக்கக்கூடியவங்களா வர்றாங்க. உங்க மனம் ஒரு நிமிடம் கூட உறங்காதுங்க ரிஷபம் ராசிக்கார உள்ளங்களே. காலையில சீக்கிரம் எழும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் முன்னாடி மூணு கேள்விகளை உள்வாங்கி அதுக்கான பதில்களை சொல்லக்கூடிய திறமைகள் உங்க மனசுல இருக்குதுங்க. பத்து கேள்விக்கு ஒரு பதில் சொன்னா கூட அது அவங்களுக்கு மண்டையில உளியடிப்பது போல இருக்குங்க. இப்படி திறமை வாய்ந்தவங்களா நீங்க இருக்கீங்க. கடவுள் உங்களை காப்பாத்த போறாருங்க. குடும்பத்துல ஏற்பட்ட தலைகுனிவுகள் எல்லாம் நீங்க போகுதுங்க. கோர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சாதகமான தீர்ப்புகள் வரப்போகுதுங்க. குடும்பத்துல உங்களுக்கு மீண்டும் அங்கீகாரம் கிடைக்க போகுதுங்க. நீங்க லட்சாதிபதியாக கூடிய காலம் வந்துருச்சுங்க. ரிஷபம் ஒரு சூறாவளி போல இருக்கக்கூடிய ராசிங்க. யார் உங்களை நோக்கி வந்தாலும் அவன் எதற்காக வருகிறான் என்பதை பிளான் பண்ணுவதுதான் உங்களுக்கு பலங்க. விடைய நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க சொல்வதுதான் பதிலுங்க. கடவுள் உங்களை காப்பாத்த தயாரா இருக்கிறாருங்க. நீங்க நெகட்டிவ் திங்க் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ரிஷபம் ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா லட்சுமியும் உங்கள் பக்கம் இருக்கிறாங்க. அஷ்டலட்சுமியும் உங்க பக்கம் தாங்க இருக்காங்க. அம்பால வணங்குங்க. நிறைய லட்சுமி தெய்வங்களை வணங்குங்க. பெருமாள் கோவில்ல தாயார வணங்குங்க. அம்பாளுக்கு மாம்பழ கலர்ல புடவை வாங்கி கொடுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்ப தீர்வு வரப்போகுதுங்க. கடந்த ஐந்து ஆண்டுகளா இருந்த கடுமையான மனப்பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுதுங்க. குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. மாம்பழ கலர் நிற யூஸ் பண்ணுங்க. கையில முடிஞ்சா ஒரு மாம்பழ கலர்ல ஒரு துண்டு வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி டாலர் ஒண்ணு போட்டுக்கோங்க. உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி எப்பவுமே உங்க கூடவே இருப்பாங்க. மகாலட்சுமியோட மந்திரத்தை அடிக்கடி சொல்லுங்க. மகாலட்சுமி தெய்வம் உங்களோட கூடவே ஒவ்வொரு நிமிஷமும் இருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் வெற்றி மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில நெகட்டிவ் திங்க் பண்ணாதீங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க வாழ்க்கையில சக்சஸ் மட்டும்தான் அடைய போறீங்க. கடவுள் காப்பாத்த தயாராயிட்டாருங்க. நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கை தூளா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. உங்க நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்கும் நல்ல எண்ணத்துக்கும் நீங்க நல்லா இருக்க போறீங்க. யாராலையும் உங்களை தோக்கடிக்க முடியாதுங்க. உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க போகிறது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.